ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா முக்கியமான வீடியோ. நான் வந்து இன்றைக்கி ஸ்டோரி சொல்ல போகிறேன். ஸ்டோரி வந்து எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? நம்ம இன்றைக்கி சண்டே ஸ்டோரி சொல்லலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஸ்டோரியுடைய ஹெட்டிங், அதாவது தலைப்பு என்ன தெரியுமா? பெருமை கொண்ட ராஜாவும் அவருக்கு வந்த பெரிய மரக்கனவும். ஓகேவா? இதுதான் அந்த ஸ்டோரியுடைய தலைப்பு. ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து அந்த ராஜா வந்து பயங்கரமாக கனவு காண்றாரு. அப்போ எப்படி இருக்குன்னா, ஒரு பெரிய மரம் வந்து பூமியிலேருந்து வளர்ந்து பெரிய வானம் வர தொட்டுருச்சான். அந்த மரம் வந்து கீழேருந்து ஆரம்பித்து மேலே அந்த வானத்தையே தொட்டுருச்சான். அந்த அளவு பெரிய மரம் ஒன்று வளர்ந்துச்சான் அவர் கனவுல. அதில் வந்து என்னென்ன இருந்துச்சு அப்படின்னா, பெரிய அதாவது பறவைகள் எல்லாமே அந்த மரங்களில் கூடு கட்டுச்சு. அதுக்கப்புறம் மனிதர்கள் அந்த பழங்கள்லாம் சாப்பிட்டாங்க. ஆடு மாடுகள்லாம் அந்த இலதலையே சாப்பிட்டுச்சு. அந்த மாதிரி அந்த மரம் வந்து பெருசாக உருவாகி அது எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்துச்சு. சரிங்களா? அதுக்கு அதோடைய நிழலிலும் மனிதர்கள் இளைப்படைந்தார்கள், பறவைகள் கூடு கட்டுச்சு, அதோடைய இனப்பெருக்கத்தை மேற்கொள்ளுச்சு. இந்த மாதிரி பயங்கரமாக போயிட்டுருக்கு. அப்படி ஒரு கனவு அவர் நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முடிஞ்ச பிறகு வானத்திலிருந்து ஒரு தூதர் வர்றாரு. தூதர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த மரத்தை அப்படியே வெட்டுங்க அப்படின்னு சொல்கிறார். மரத்தை வெட்டுங்க அப்படின்னோன்னா அந்த மரம் அப்படியே வெட்டி வெட்டிட்டாங்க மரத்தை. மரம் வெட்டினோடனே மரம் எல்லாம் கீழே சரிஞ்சிருச்சு. அந்த வேர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேர் மட்டும் பூமியில் இருக்குது. மரம் வந்து டோட்டலாகவே சரிஞ்சிருச்சு. ஓகேவா? அப்போ வந்து வேர் மட்டும் இருக்குது. அதை பார்த்து ராஜாவுக்கும் பயம் வந்துருச்சு. ராஜா முழிச்சிட்டாரு, கனவு கலைஞ்சிருச்சு. ராஜா வந்து இந்த கனவு ஏன் எனக்கு வந்துச்சு அப்படின்ட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு கேட்குறாரு. ராஜா பெரும்பாலும் அரண்மனையில் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா, இந்த ஜோதிடர், அப்புறம் குறி சொல்கிறவங்க, இந்த மாதிரி உள்ள ஆட்களையே அவர் கூப்பிட்டு ஃபுல்லாக கேட்குறாரு. அவங்களுக்கும் இதோடைய விளக்கத்தை சொல்லவே தெரியல. என்ன இப்படி ஒரு மரக்கனவு கண்டிருக்காரு ராஜா, அதை எப்படி நம்ம சொல்கிறது அப்படின்ட்டு அவருக்கு சத்தியமாக தெரியல. உடனே எல்லாருக்குமே தெரியல அப்படின்னோடனே எல்லாத்தையும் போக சொல்லிடுறாரு. அடுத்ததாக ஒரு மனுஷன் வராரு. அந்த மனுஷன் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போமா? அப்போ வந்து அவர் வந்து ராஜாட்ட, ராஜாவுடைய கனவை ராஜா சொல்கிறாரு அவர்கிட்ட. அப்போ ராஜா வந்து சரி சாரி அவர் வந்து பயப்படுறாரு. என்ன ராஜா இப்படி ஒரு கனவு கண்டுறாரு, ராஜாவுக்கு தீங்கு வர வரப்போகுது அப்படின்னு நினச்சிட்டு அவர் நினச்சிட்டு ராஜா சொல்லவும் ராஜா கிட்ட திருப்பி சொல்கிறாரு, நீங்கள் என்ன கனவு கண்டிருக்கீங்க அப்படின்னா, ஒரு பெரிய மரம் கண்டிருக்கீங்க. அந்த மரம் வந்து நீங்கள் தான், நீங்கள் தான் இந்த மக்களை வந்து நல்லா பாதுகாத்துக்கிறீங்க, நல்லா அவங்களுக்கு வந்து ச செய்ய வேண்டியதெல்லாம் செய்கிறீங்க, உங்களுடைய ஆட்சி வந்து ரொம்ப உயர்வாக இருக்குது அப்படின்ட்டு ராஜா வந்து எல்லாத்தையும் சொல்கிறார். ஓகேவா? சொல்லிடுறாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒன்று முக்கியமானதை சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னு பாப்போமா? இந்த மரம் வந்து வெட்டப்பட்டது இது என்னன்னா, நீங்கள் வந்து பெருமையாக இருக்கீங்க, அதுக்காக இந்த மரம் வந்து வெட்டுறாங்க. மரம் வெட்டுறது வேற ஒன்றும் இல்லை, உங்களை தான் இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மிருகங்களை போல் புல்லை தின்னுவீங்க, உங்கள் பெருமைக்காக நீங்கள் இது நடக்கும். ஆனால் உங்கள் வேர் வந்து இருக்குது, அதனால நீங்கள் வந்து கொஞ்ச நாள் கொஞ்ச நாளைக்கு ஒரு நல்ல விஷயத்தை செய்யுங்க. நீங்கள் வந்து ஏழைகளுக்கு உதவுறது எல்லாம் செய்கிறீங்க, இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் உதவுங்க. நல்ல விஷயத்தை பார்த்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தண்டனை காலம் குறைக்கப்படும். அதுக்கு தான் இந்த கனவு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி முடிச்சிடுறாரு. ஆனால் ராஜா என்ன செய்கிறாரு, அடுத்த நாளே போய் அரண்மனைக்கு மேலே நின்று என்ன சொல்கிறாருன்னா, இந்த இங்கே உள்ள வீடுகள் நான் கட்டினது, இந்த இந்த ஆறு நான் கட்டினது, இந்த பாலம் நான் கட்டினது அப்படின்ட்டு அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காரு. இதெல்லாம் நான் தான் உருவாக்கினேன், இதெல்லாம் நான் தான் உருவாக்கினேன், என்னால் மட்டும்தான் இது முடிஞ்சுச்சு அப்படின்னு பெருமை பீத்திக்கிட்டே இருக்கார் ராஜா. அப்போ தான் ரா என்ன சொல்கிறாரு, ஏற்கனவே அவர் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு கனவு இப்படி வந்திருக்கு, நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தண்டனை காலத்தை குறைக்க வாய்ப்பு இருக்குது, ஆனால் நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா என்ன பண்ண முடியும்ட்டு அவர் சொல்லிட்டு போயிட்டார். ஆனாலும் ராஜாவுக்கு பெருமை தாங்காமல் அவர் அரண்மனைக்கு மேலே நின்றுக்கிட்டு இந்த மாதிரிலாம் அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நான் தான் இது செஞ்சேன், நான் தான் இது செஞ்சேன் அப்படின்ட்டு. இப்படி சொல்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து மனுஷனால் எதுவுமே முடியாது, கடவுளால் தான் எல்லாம் முடியும். ஓகேவா? இந்த கதையில் வந்து இதோடைய ஆன்சர் வந்து நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. ஸோ கதையை நல்லா கேட்டுக்காங்க, ஆன்சர் நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க கமெண்டில். ஓகேவா? இப்போ வந்து ராஜா அதில் அரண்மனைக்கு மேலே நின்று இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கார்ல, அந்த டைமே வானத்துலேருந்து ஒரு சவுண்டு வந்து அவருடைய அரசாட்சி வந்து முடிஞ்சிருச்சு. அவருடைய ராஜா பதவி அவர்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ராஜா போய் ரொம்ப மனம் வருந்தி ஒரு நாள் ஒரு அதாவது ஒரு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் தான் அவர் மனம் திருந்துறாரு. மனம் திருந்தி நான் செஞ்சது தப்பு தான், நான் பெருமையாக வாழ்ந்தது தப்பு தான் அப்படின்ட்டு அவர் உணர்றார் ராஜா ஏழு வருஷம் கழிச்சு. அதுக்கப்புறம் அந்த ராஜபாரம், அந்த வேர் மீதி இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த ராஜபாரம் அவருக்கு திருப்பி கொடுக்கப்பட்டது. அவர் அவருடைய பணியை செம்மையாக செஞ்சார். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, கடவுள் வந்து பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனை தூக்கி விடுகிறார். இதுதான் இந்த கதையோட நீதி. இந்த கதை வந்து எப்படி இருந்துச்சு, இந்த கதை இன்னும் எப்படி மேக் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு இந்த கதை எந்த இடத்துலேருந்து வந்திருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதையும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Okay friends, bye.